இந்த கோடை விடுமுறையை ஒட்டி இந்த கோடை விடுமுறையில் வீட்டில் இருக்கும் சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, மாறுவேட போட்டி என்று எங்களுக்கு பல போட்டிகளை தந்து பரிசுகளை அள்ளித்தர இருக்கும் அறம் கல்வி மற்றும் சமூக அறக்கட்டளைக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச்சு போட்டியில் எடுத்துக்கொண்ட தலைப்பு அறம் செய்ய விரும்பு. அறம் செய்ய விரும்பு. மழை ஓய்ந்தாலும் அலை ஓய்வதில்லை. மழை ஓய்ந்தாலும் அலை ஓய்வதில்லை. நதி ஓய்ந்தாலும் மதி ஓய்வதில்லை. நதி ஓய்ந்தாலும் மதி ஓய்வதில்லை. மனம் ஓய்ந்தாலும் மனம் ஓய்வதில்லை. மரம் ஓய்ந்தாலும் அறம் ஓய்வதில்லை. ஆம், இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ அறம். அறம் என்றால் என்ன? அறத்துடன் வாழ்வேன் நான், ஆனால் மற்றவர்களுக்கு தீங்கு செய்வேன். என் சந்தோஷத்துக்காக நான் மற்றவங்களை நான் என்னனாலும் பண்ணுவேன், அதல்ல அறம். எனக்கான சின்ன விஷயம் அது எனக்கு நன்மை தருவதாக இருந்தாலும் பிறருக்கு தீங்கிழைக்குவதென்றால் அதை நான் செய்ய மாட்டேன். அறம் தவர்ந்து நடக்க மாட்டேன். அறம் தவறி செல்ல மாட்டேன். அதுவல்லவா அறம். அறம் என்று சொல் பல பொருட்களில் இருக்கிறது. நீதி சமூக தளங்களில் சமூகங்களில் இப்பொழுது ஊசலாடி கொண்டிருக்கும் சொல் அறம் என்றால் நீதி. நீதிப்படி எங்கேயாவது நம்ம நடக்கிறோமா? நான் சந்தோஷமா இருக்கணும், என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, யார் என்னானாலும் பரவாயில்ல, அப்படித்தானே நடக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. அறம் சார்ந்து நடக்க வேண்டும். அறம் தவிர்த்து வாழக்கூடாது. அறம் சார், இன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் எனக்கு தேவைப்படுது, ஆனா அது அடுத்தவங்களுக்கு கெட்டதா நல்லதான்னு நான் பார்க்க மாட்டேன். ஆனா நான் என்ன பண்ணுவேன், என் அறத்தை நான் தவிர்த்து விடுவேன். ஏன்னா எனக்கு தேவையில்ல, அதை தானே நான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், அறத்தை தவிர்த்தோம். அன்னைக்கே அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். ஏன் நமக்கு எல்கேஜிலேயே அறம் செய்ய விரும்புன்னு சொல்லியிருக்காங்க? மற்றவங்களுக்கு நல்லது செய்ய நானே, யாருக்கும் தீங்கு செய்யாதே, நல்லதை விதைத்தால் நல்லதே நடக்கும், தீயதை விதைத்தால் தீயதே கிடைக்கும், எதை நீ இன்று விதைத்தாயோ அதையே நீ அறுவடை செய்வாய் என்று அன்றே அழகா அல்லவா கூறியிருக்கிறார்கள். ஒரு வார்த்தையில அழகா மூணே வரியில அறம் செய்ய விரும்பு, அதாவது மூணே சொல் தான், அறம் செய்ய விரும்பு. மற்றவங்களுக்கு உன்னால துரோகம், நீ இந்த எப்படி ஆயிடுச்சுன்னா, நீ மற்றவங்களுக்கு அறம் செய்ய விரும்பாட்டி கூட துரோகம் செய்யாம இருங்கிற மாதிரி நிலைமை மாறிடுச்சு. மறுபடியும் முன்றைய காலத்துக்கு போகணும். சிறுமியிலிருந்து மறுபடியும் நம்ம கொண்டு வரணும். அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பும் என்று எனக்கு சிறிது நேரங்களை மணித்துளிகளை கொடுத்ததுனால இந்த மணித்துளிக்குள் எனது பேச்சினை நான் முடித்துக் கொள்கிறேன். அறம் கல்வி மற்றும் சமூக அறக்கட்டளையின் சார்பாக எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிகவும் மனக்கவர்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.